பொண்டாட்டிக்காரிங்க ஆட்டை போட்டுக்கு வாழுவோம்.
ஓஹோ,
ஏன்னா நாம தான் தெளிவில்லாத இருக்கிறோமா. காலையில போய் எடப்பாடியில் டீ வாங்கி குடிச்சிட்டு கையை உள்ள விடுவீங்க. நைட்டு 500 ரூபா வச்சாமி காணாமே அங்க இருக்காது. வீட்டுல வந்து ஏய் நைட் 500 ரூபா பணம் டவுசர் வந்து பாத்தியா? ஆ ஆ எங்க அப்பனுக்கு ஆயா அதுதான் பெற்றுட்டாங்களா? பொழுதாட தண்ணி போட்டு எங்களுக்கு கிடச்சி அங்க போய் பாரு, கேட்க வந்துட்டேன் பணத்தை 500 தூக்குனியான்னு ஏமாத்தீர்வாங்க நடுவர்களே.
உண்மை மாப்பிள்ள. எங்க ஊர்ல ஒருத்தன் தீபாவளிக்கு போனஸ் வாங்கி 15,000 ரூபாய் டவுசர்ல வச்சவன் தண்ணியை போட்டு வீட்டுல தூங்கிட்டான்டா.
சரி, ஐயோ என்னங்க சொல்றீங்க?
காலையில பணத்தை காணாமடா. இவன் பொண்டாட்டி தான் எடுத்திருக்கா.
எப்படிங்க கண்டுபிடிச்ச?
இவன் பொண்டாட்டி எடுத்து அவ அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்காடா.
ஏங்க பொண்டாட்டி எடுத்தியான்னு கேட்டாலே அங்காளா மேல 1000 சத்தியம் பண்ணுவா. அது அம்மா வீட்டுக்கு கொடுத்தது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
இவன் டவுசரோட எடுத்து கொடுத்து விட்டுருக்காடா. இவன் மாமியா வீட்டுல இவன் டவுசர் கொடியில காஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அதையும் அவன் மாமனார் லூசோட குண்டாக்கு பிடிச்சி போட்டு கொடுத்துருக்கான்டா.
பிச்சைக்கார பையன். நடுவர் அவர்களை நான் கேட்கறேங்க, ஆண்களுடைய உழைப்பு இல்லாம இந்த நாட்டுல பொருளாதாரம் வருமா?
ஒரு அணு அசைய முடியாது. ஒண்ணு இல்லை சார். இந்த மேடை போட்டது ஆண்களோட உழைப்பு இல்லாம மேடை போட முடியுமா?
முடியுமா?
இந்த மைக்செட்காரர் அவர் இல்லாம ஆப்ரேட் ஒரு பெண்ணை ஆப்ரேட் பண்ண முடியுமா?
முடியுமா?
இந்த ஒரு லைட் கட்ட முடியுமா? இந்த சீரியல் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிற ஒரு ஆம்பளை இல்ல ஆம்பளையுடைய உழைப்பு இல்லாம பண்ண முடியுமா?
முடியுமா? முடியாதுங்க,
அவளை சமையல் பண்ணாரு மேஸ்திரி, ஒரு ஆம்பளை சமையல் பண்ண அவ்வளவு தூரம் டேஸ்டா இருக்குமா?
முடியாதுங்க.
அவர் 5000 பேருக்கு சமையல் பண்றாரு ஆம்பளை. நீ 10 பேருக்கு வீட்டுல சமையல் பண்ணிவிட்டு கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு நோகுதுன்னு படுத்துக்கிற. என்ன இருக்கு? என்ன பரிமாறினது? என்ன பரிமாற? ஆம்பளை சமைக்காட்டினா பரிமாற முடியுமா? அந்த டேபிளை தொடச்சு விட்டது வேணா பெண்களா இருக்கலாம். ரசம் அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சுன்னா என்ன காரணம்? சமய மேஸ்திரி வச்சது காரணம். என்ன புளிய அளவா எடுத்து கொடுத்தீங்க? தக்காளி பழத்தை ஒழுங்கா நறுக்கினா போதுமா? அதுல எப்படி இருக்கு, எப்படி காம்புகளை ஒதுக்கணும் அப்படிங்கிற அந்த இது தெரிஞ்சது ஆம்பளையால் தான். நீ என்ன ரெண்டு நாள் சமைக்கிற வீட்டில் ஒரு நாள் வைக்கிற ரசம் மாதிரி மறுநாள் வைக்கிறியா?
வைக்கிறது இல்ல.
முதல் நாள் ரசம் மாதிரி இருக்கு, மறுநாள் விஷம் மாதிரி இருக்கு.
அது சொல்லு.
முதல் நாள் சாம்பார் மாதிரி இருக்கு, மறுநாள் நம்பியார் மாதிரி இருக்கு. இது என்ன உலகமாடாது? என்ன சமைக்கிற நீ? என்ன பொறுப்பு இருக்கு உனக்கு?
வேற வேற வழி இல்லாத மானக்கட்டு போய் திங்க வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது? ஏன் பாடுபட்டு நாங்க கொடுக்குற எங்க பொருளை வெட்டி பண்ணாலும் கெட்டு போனா கூட அதை சாப்பிடுறது ஆம்பளைங்க.
ஆம்பளை அவ்வளவு சகிச்சுக்கிட்டு சாப்பிடுறான்.
எத்தனை சகிப்புத்தன்மை இருக்குது.
நம்ம சகிப்புத்தன்மை இல்லாம வாழ முடியுமா? பொறுப்புன்னா ஆம்பளைக்கு தான் கொடுக்கணும் பொறுப்பு.
நடுவர் அவர்களை இன்னைக்கு வெடி வெடி பஸ் ஓட்டுற, லாரி ஓட்டுற, ட்ரெயின் ஓட்டுற, ஏரோப்ளேன் ஓட்டுற ஆம்பளை ஓட்டாத ஒரு அம்மனி ஏற முடியுமா? நான் கேட்கறேனுங்க.
நான் கேட்கிறேன், ஒண்ணு இல்லை. நீ ட்ரெயின் ஓட்டுற பெண்கள், ஹெலிகாப்டர் ஓட்டுற, லாரி ஓட்டுற, ஆட்டோ ஓட்டுற, பைக் ஓட்டுற, குடும்பத்தை ஒழுங்கா ஓட்டுறியா நீ? அத்தனை குடும்ப டிரைவர்ஸ்ல போய் நிக்குது. என்ன காரணம்? யா பெண்கள் பொறுப்பு இல்லாத காரணத்தினால தானே.
காரணம் எல்லாம் பொம்பளை. அது சொல்றது எப்படி, அது சொல்றது எப்படி தெரியுமா?
என்ன பேச்சு பேசுற நீ?
கல்யாணத்துக்கு முன்னால 2 வனம் சம்பாதிக்க வந்திருப்பேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சேர்ந்து குறுகிட்டு வந்து ஒரு நியாயத்தை சொல்லி, ஏண்டப்பா இப்படியே சுத்தி திரியிற, ஒரு தொழில் பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிச்சு நல்லா வந்துட்டான்னு வைக்கி. அப்ப என்ன சொல்லணும் இந்த அம்மனி? தேவையில்லை, எல்லாம் சேர்ந்து குழு குழுவ ஆரம்பிச்சு 2 மணி சம்பாரிச்சு இன்னைக்கு எடப்பாடியில் ஒரு இடம் வாங்கி போட்டோம், கொக்கலாபுரத்தில் ஒரு வீடு வாங்கி கட்டிட்டோம், வேற ஆத்தோரத்தில் ஒரு தோட்டம் வாங்கி போட்டோம், எங்க வீட்டுக்காரன் எனக்கு 50 நகை பண்ணி போட்டார். அப்படித்தான் சொல்லுவார்.
அதைத்தானே சொல்லணும்.
அப்படி சொல்ல மாட்டான். அது எங்க சொல்லுவ தெரியுமா? கல்யாணத்துட்டு நம்ம அக்கா தான் செய்யிட்டேன்.
ஆ
கோயாள் கொப்பனை என்ன சேர்த்து வச்சிருந்தாங்க.
ஆ
நான் கால் வச்ச யோகம் தூக்குது.
தூக்குறு.
அதுக்கு முன்னால எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லையும் வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அப்பந்தான் மிச்சம் ஓட்டு போனேன்.
கால் வச்சுன்னா குடும்பம் கிட்டு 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 கிட்டுன்னு வளர்ந்துட்டுது. இதே ரெண்டு வாரம் சம்பாரிச்சு ஒரு கெட்ட நேரம் ஒரு லாரி வாங்கி ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னு வெக்கி அப்ப என்ன சொல்லுவோம்?
என்ன சொல்லணும்?
நானும் இந்த அங்காளத்தாளுக்கு ஒரு குறையும் வைக்கல. ஆடு வாங்கினா அடியோடு போதும், மாடு வாங்கினா மண்ணா போகுது, கோழி வளர்த்துனா குப்பை மாடா போகுது, நாய் வளர்த்துனா நாசமா போகுது, பன்னி வளர்த்துனா பாலா போகுது. ஆத்தா அங்காளத்தாயே உனக்கு ஒரு கண்ணடக்கம் பண்ணி போடுறேன், எனக்கு புருஷனுக்கு ஒரு தொழில் பண்ணி கொடு அப்படின்னு கேட்கணும்.
அதை தலைய கேட்கணும்.
அப்ப என்ன சொல்வது தெரியுமா? என்னை எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்களே, நடையா நடந்தாங்க, கட்டுனா இவ்வளத்தான் கட்டணும்னு அமரகுந்தியில, இந்த முருங்கப்பட்டியில கேட்டாங்க, சேலத்துல கேட்டாங்க, செவ்வாப்பேட்டையில கேட்டாங்க, முளனூர்ல கேட்டாங்க, கருப்பூர்ல கேட்டாங்க, ஆத்தூர்ல அடிச்சு கேட்டாங்க.
இந்த இளஞ்ச இளம்பிள்ளையில இழுத்துக்கிட்டே வந்தான் ஒருத்தன். போச்சே.
இத்தனை ஊர்ல பொண்ணு கேட்டானே, உள்ளூருக்குள்ள எவனா உன்னை கேட்டானா?
கேப்பான்.
அவனுக்கு தெரியும்.
எப்படி கேட்பான்?
எப்படி கேட்ப?
ஆத்தால விழுந்து சேர்ந்து கோழி கலாண்டதான் ஊருக்கே தெரியுமே.
ஊருக்கா தெரியுமே. நடுவர் அவர்களை பெருமை வேசி பெருமை வேசி குசலம் பேசுறோடு குப்பை கடையா போகுமா, சாட பேசுறோடு சந்த கடையா போகுமாம்பாங்க. அது என்ன நான் கேட்கறேனுங்க, ஒரு அம்மா, ஒரே அம்மா எங்களுக்கு வாழ்க்கை முழுக்க எங்களுக்காக கஷ்டப்பட்டவோ, எங்க அம்மாளுக்கு ஒரு 500 ரூபாய் காசு நான் கொடுக்கப்படாதா?
நீ சம்பாதிக்கிற, நீ இரவெல்லாம் கண் முழிச்சு சம்பாரிச்ச காசை நீ கொடுக்கலாம்ல.
கொடுக்கற குற்று வேணாம். உங்க ஆயாளுக்கு கிணத்துக்கு 500, எங்க ஆயாளுக்கு 500 ரூபாய் கொடுத்து நோவுதுல. உங்க ஆயாக்காரி வந்தா மட்டும் ஆயிரம் ஆயிரமா அவுக்குற. சீரா டப்பா, மிளகு டப்பா, வெந்தய டப்பா, பெருங்காய டப்பால எலி வங்குல ஒளிச்சு மாதிரி ஒளிச்சு ஒளிச்சு கொப்பனாயாள் கொடுத்துடுறிய. என்னைக்காவது ஆம்பளை கேட்டுக்கிறானா?
என் பொண்டாட்டிலாம் சீரக டப்பா சோம்பு டப்பால காசு வச்சிருக்காடா, எடுத்தா தெரிஞ்சு வரணும்னு டப்பாவோட கொடுத்து விட்டுறாடா. சீரகமும் போச்சு பணமும் போச்சுடா.
உங்களுக்கு பணம் போறது பெருசு இல்ல, அந்த சீரா போனதான் பெருசா.
சீரக டப்பாவோட பணமும் போச்சுடா.
நடுவர் அவர்களை நான் கேட்கறேனுங்க, என்னைக்காவது எங்க அப்பா நாயால மதிக்கிறியா? பொறுப்புள்ள பொம்பளை அவி ஆயா அப்ப மறுட்டு சங்கு சங்கு சங்குன்னு குதிக்கிறான். எங்க அப்பனாயா வரட்டு
வெட்டுது
என்னமோ ஐயோ தூக்கி தூக்கி போடுது,
எனக்கு ஒரே வெட்டா வெட்டுது.
என்ன வெட்டுது, உன்னை தூக்கி போட்டு ஒரே வெட்ட வெட்டணுங்கிற. அது கேட்ட என்னங்கிறா? கேட்ட என்னங்கிறா? மாமா எனக்கு என்ன குது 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 குதுன்னு வருது மாமா, குது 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 குதுன்னு வருது மாமா. ஏங்க அது என்னங்க குது குதுன்னு?
அது என்னன்னு தான் தெரியலையே.
எங்க மாமன ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருங்க டாக்டரா, வேலூர் சிஎன்சியில 26 வருஷமா டாக்டருங்க. போன் பண்ணி, ஏன் மாமா நீ எத்தனை வருஷமா வைத்தியம் பாக்குறேன்னு? 26 வருஷமா பாக்குறேன்டா ஏன்னாரு. இந்த 26 வருஷ சர்வீஸ்ல குது குதுரு ஏதாவது நோவு இருக்குதான்னு கேட்டா அப்படி ஒரு நோவே இல்லைங்கிறான் அந்த ஆளு. இவன் எங்க அக்கா தங்கச்சி எங்க அப்பனமா கண்டா மட்டும் குது குதுங்கிறாள, எதுக்கு இந்த திருட்டுத்தன பிறந்து
அவங்க அண்ணன் தம்பி வரட்டும், ஆட்டை அடிக்கிறா மாட்டை அடிக்கிறா, அதந்தா எண்ணெயும் போட்டு அடிக்கிறாடா. அவங்க சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா மட்டன் குழம்பு, நம்ம சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு, அவங்க சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா கிளிக்கிளிக்கா, நம்ம சொந்தக்காரங்க வந்துட்டா டிம்பிளிக்கா.
ஓ டிக்கிலிக்கா டிம்பிளிக்கா தேவையாங்க.
இது தேவையா?
நடுவர் அவர்களை, இந்த பச்சை துண்டை தோல் போட்டு 23 வருஷம் ஆச்சு.
இன்னும் துவைக்கல.
இந்த வெளுத்து கிடக்குது பாருங்க, துண்டு மட்டுமா வெளுத்து கிடக்குது.
ஓஹோ,
விவசாயம் பண்ற விவசாயி பொழப்பு வெளுத்தான் கிடக்குது. இன்னைக்கு ஊரேக நாடேக மழை பெஞ்சு இன்னைக்கு நல்ல மழை பெஞ்சிட்டுது, பெஞ்சில் புயல் வந்துட்டுது, சில்வர் புயல் வந்துட்டுதுங்கிறாங்க. என்ன புயல் வந்து என்ன பிரயோசனம்? பட்ட பாட்டுக்கு பணம் இல்லை. ஆனால் அந்த பண்ணை தொடாது பாடுபடுற ஆம்பளைய அந்த விவசாயம் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பொட்ட பிள்ளையா தயாரா இருக்கிறாளோ?
இருக்கிறாளா?
டாக்டர் மாப்பிள்ளை, இன்ஜினியர் மாப்பிள்ளை, வக்கீல் மாப்பிள்ளை, கலெக்டர் மாப்பிள்ளை, எல்லாம் கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணும்னு கேட்கிறாங்களே. நடுவர் அவர்களே, மற்ற தொழிலெல்லாம் ஒருவனுக்கு அடிமையான தொழிலுங்க. இந்த உலகத்திலேயே எவனுக்கும் அடிமை இல்லாத ஒரே தொழில் விவசாய தொழில் மட்டும்தானுங்க. அந்த பையனை கட்டிக்கிறதுக்கு தயாருங்க. ஏ விவசாயத்துல வருமானம் இல்லை. ஏங்க இல்லை? 10 நாளைக்கு ஒரு வருமானம், ஒரு மாதத்துக்கு ஒரு வருமானம், 3 மாதத்துக்கு ஒரு வருமானம், 6 மாதத்துக்கு ஒரு வருமானம், வருஷம் ஒரு வருமானம், தீனா வருமானம் பண்ண முடியுங்க விவசாயத்துல.
ம்
40 தென்னை மரம் இருந்தா தெளிவு குட்டா தீனா மரத்துக்கு ஒரு படி சொரிச்சால் 40 லிட்டர் ஆச்சு. லிட்டர் 40 ரூபாய் ஓட்டா 1600 ரூபாய் ஆச்சுங்க. 10 பாத்து கீரை விதைச்சா 22 நாள்ல அறுவடைங்க. 4 பாத்து வெங்காயம் வச்சா 60 நாள்ல அறுவடைங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பீக்காய் எது வச்சாலும் 90 நாள்ல இருந்து வருமானம்ங்க. மஞ்சள் போட்டா 8 மாசம், கரும்பு போட்டா 9 மாசம். ஆளே அழியாது முடிஞ்சா ஆக மொத்தம் மலவேப் மரத்தையும் சவுக்கு மரத்தையும் யூக்கலிப்டஸ் மரத்தையும் கொண்டாந்து நட்டுனா 3 வருஷத்துக்கு ஒரு டன்னு 10,000ங்க. ஆறு கண்டுக்கு பயக்கணும் விவசாயி.
அப்படி சொல்லாத. ஏன்னா இது கீரை போட்டா எத்தனை நாள்?
22 நாள்.
இது வாழை
இது வாழை ஓட்டம் 9 மாசம்.
9 மாசம்.
ஆமா.
தேக்கு
தேக்கு போட்டா பல வருஷம், ஆர்எஸ்பதி போட்டாலும் பல வருஷம், 3 வருஷத்துக்கு ஒருக்கா வெட்டு.
ஆரஸ்பதி. ஏன்டா விவசாய பூமியை வேஸ்ட் பண்ற? ஒரே நாளில் காசு கிடைக்கிறது சொல்லவா?
எப்படிங்க?
இந்த விவசாய நிலத்தை பூரா பிளாட்டு போடு, ஒரே நாளில் காசு ஆகி போயிருமுடா.
அதான்டா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில்.
விவசாய நிலத்தை பூரா பிளாட்டு போட்டு சோத்துக்கு எங்க போறது?
அதான் அப்புறம் ஜிங்கி அடிக்க வேண்டியதுதான்.
அப்புறம் சிங்கி அடிக்க வேண்டியது. முதல்ல விவசாயம் பண்ற பையனுக்கு மதிங்க, விவசாயம் பண்ற புருஷனு மதிங்க. கொப்பன் வீட்டுல இருக்கிற சொகுசு புருஷன் வீட்டுல கிடைக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. எல்லா வீட்லயும் ஒரே மாதிரி இருக்குமா? 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்ல, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்ல, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க. பொண்டாட்டி பேச்சு கேட்காத நம்மளை பெத்த தாய் தகப்பனுக்கு வவராறு சோறு போடுங்க ஐயா. அவிதான் போய் அந்த குருவோட குருவா பரமாத்மாவோட ஞானாத்மாவா போக முடியும் ஐயா. இன்னைக்கு இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் கடவுள் வாழ முடியாதுன்னு தான் மனித ரூபத்துல கடவுள் வாராருங்க. நீங்க செஞ்ச புண்ணியம் குரு ரூபத்துல இந்த மண்ணுல அவர் வாழ்ந்திருக்கிறார், எத்தனையோ நல்லதை செஞ்சுட்டு போயிருக்கிறார். குருவினுடைய ஓதல் என்னங்க? ஈதல். ஈதல் என்ன? சாப்பாடு கொடுக்கறது. ஒரு நல்ல நாள் பொல்லா நாள் அன்னைக்கு ஒரு அன்னதானம் கொடுங்க, ஒரு கோதானம் கொடுங்க, பசுவுக்கு 2 வாழைப்பழத்தை கொடுங்க, ஒரு அகத்திக்கீரை கொடுங்க. பொண்டாட்டி வேச்ச கேட்டு குடும்பத்தை மட்டும் கெடுத்தே போடாதீங்க என்று சொல்லி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பல்லாயிரத்தாண்டு ஆண்டுகள் குருவோட நாமம் வாழ்க. நன்றிங்க, வணக்கம்ங்க.
அருமையான பேச்சு, நல்லா சொன்னார். மாட்டுக்கு என்ன கொடுக்க சொன்ன? வாழைப்பழம் கொடுங்க, அகத்திக்கீரை கொடுங்க. கொடுக்கறது பெருசு இல்லை. எங்கள் ஊரில் அமாவாசைக்கு அகத்திக்கீரை கொடுக்குறோம்னு சொல்லி ஒருத்தந்தான் மாடு வச்சுருந்தான். ஊரே சேர்ந்து அந்த மாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்து மூணாவது நாள் அந்த மாடு வயிறு வீங்கி போய் கிடக்குது. அடா, 4 மாடு கலந்து கொடுக்கப்படாதா? இந்த பொங்கச்சோறை பொங்கல் அன்னைக்கு மாட்டுக்கு கொடுப்பாங்க பாருங்க, மற்ற நாள்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு அண்டாவை கிண்டி சாப்பிடு சாப்பிடணும் ஒரே மாட்டுக்கு போட்டு தள்ளி மூணாவது நாள் ஆஸ்பத்திரியில் போய் கிடத்துக்கு அந்த மாடு. மாப்பிள்ளைங்க ஒரு மாடு வச்சிருக்கான், பெரிய மாடு வச்சு பால் வியாபாரம் பண்ணக்கூடியவர் தான் இந்த Manjunathan மேடையில் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்க. மிகப்பெரிய ஜாம்பவான். போன மாசம் அவர் மாட்டுக்கு அகத்திக்கீரை தின்னதில் வயிறு பொறுமல். டாக்டர்கிட்ட போய் கேட்டுக்கார், சார் இந்த கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, உங்களை பற்றி பெருமையாக சொல்றேன்.
வேண்டாங்க, நாம தனியா கூட பேசிக்கலாம். இதெல்லாம் சொந்தக்காரர் ஒரு மான மரியாதை போயிரும்.
உங்களுக்கு எங்கே இருந்துச்சு போறதுக்கு? உட்காருங்க,
இருக்குதுங்க, கொஞ்சம் நஞ்சம் இருக்குதுங்க, அதுவும் போயிருங்க.
கவலைப்படாதீங்க, உட்காருங்க.
Please grant me.
Please grand Meena சொல்லுன்னு அர்த்தம். உங்க இங்கிலீஷை குப்பையில் போட்டு கொடுத்தார். என்ன பண்ணாரு? மாட்டு டாக்டர்கிட்ட போய் கேட்டுக்கார், சார் மாடு வயிறு உப்பு சமா படுத்து கிடக்கு, 2 காலையும் அகட்டி அகட்டி வைக்குது அப்படின்னு இருக்கார். அவர் சொல்லியிருக்கார், இந்த இருக்கு ஒரு மாத்திரை, இந்த இருக்கு பாருங்க ஒரு பைப்பு, இந்த பக்கத்தில் மாத்திரையை வைங்க, இந்த பக்கத்தில் உங்கள் வாயை வைங்க, மாட்டு வாயில வச்சு ஃபூ அப்படின்னு சொல்லுங்க, மாட்டு வாயில மாத்திரை போயிரும் இருக்கார். போனவன் அரை மணி நேரத்தில் தெரிச்சு ஒடியாந்துருக்கான். என்னன்னா டாக்டர் சிக்கலாகி போச்சு. என்ன அதே மாதிரி பைப்பில் மாத்திரையை வச்சு மாட்டு வாயில வச்சு நான் ஊதுனேன், நான் ஊதுறதுக்கு முன்னாடி மாடு ஊதிருச்சு, மாத்திரை ஏன் வயிற்றுல போயிடுச்சு. இப்போ அதான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வயிறு கொஞ்சம் உப்புசமாகவே இருக்கும், கொஞ்சம் வீங்கினாப்புல இருக்கு பாருங்க. மாத்திரை பாதி கரைஞ்சும் கரையாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் மாத்திரை, அதுக்கெல்லாம் என்ன வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க சகோதரி இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு தனி மாத்திரை பைய வச்சிருக்காங்க. அப்போ வாழ்க்கை இன்னைக்கு பெண்களால சந்தோஷமா இருக்கா? பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு அவர் கேட்கிறாரு. ஒரு காலத்துல வலிச்சா புள்ளு, இப்ப கிழிச்சா புள்ளு. ஒரு காலத்துல பிறந்த ஊரா புள்ளு, இப்ப பிறக்க ஊரா கீரி புள்ளு. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. அது குழந்தை பிறக்க முன்னாடிலாம் குழந்தை பிறந்ததை ஆஸ்பத்திரியில் பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில் எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்காலும் புள்ள ஒரு பக்காலும் இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தோம். போன மாதம் என் குழந்தைய குழந்தை பிறந்துச்சு. ஏய் எனக்கு ஏன்டா வாழ சொல்றியா, என் சகலைக்கு போய் சொல்லுங்கடா. குழந்தை பிறந்த பார்க்க போகிறோம், தாயும் அழுவல பிள்ளையும் அழுவல புருஷன் கிடந்த அழுது கிடக்குறான். ஏன்டா நீ அழுகுறேன்னு கேட்குறேன். ஆப்ரேஷனுக்கு 80,000 ரூபா பணம் கட்டினது நான் தானே, அவங்க அதை அழுது கிடக்குறாங்க. அதுவும் பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவம்னா நான் கட்டுவேன், நீ கட்டு, உனக்கு பிரசவமே வேணாம் பேசாமல் உட்காந்துரு, அதான் நல்லது. பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க. வாழ்க்கையில் எங்கே நிம்மதி இருக்கு? அப்படி புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச அதிரடி பேச்சாளர் எந்த இடத்தில் விட்டாலும் இறங்கி அடிக்கக்கூடிய பாண்டிச்சேரி கௌரவி அவர்கள்.